கோடநாடு கொலை வழக்குல ஏ ஒன் பழனிசாமி தான் வந்து சிறையில
ஆனா அவர் அதை இல்லைன்னு சொல்லி இப்ப மறுத்து
இல்லைங்க, கொடநாடு கொலை வழக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேளு சார். நான் சொல்றேன் சார், துரோகம் செய்த பழனிசாமி தான் துரோகத்தை மறைப்பதற்கு அடுத்தவங்க மேல துரோகின்னு பட்டா சொல்றதோ சொல்றத இதை நீங்க வேணா உங்களுக்கு விறுவிறுப்பா இருக்குன்னு கேட்கலாம். எல்லாருக்கும் தெரியும். மூணு வயது குழந்தைக்கு கூட துரோகம்னா அது யாருன்னா பழனிசாமி படத்தை கை காமிக்கும். அதுதான் இன்றைக்கு நிலைமை
சார். தொடர்ச்சி அவர் வந்து நீக்கிக்கிட்டே இருக்காரு, நீங்களும் இதை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. உறுதியான நடவடிக்கையா என்ன
சார். இந்த தேர்தலில் மக்கள் தீர்ப்பு வரும், அதுதான் மகேசன் தீர்ப்பு. இதுவரை அவர் பத்து தேர்தல்கள்ல எவ்வளவு பணபலம், இரட்டை இலை என்கிற மாபெரும் சக்தி வாய்ந்த ஆயுதம் இருந்தோம், அவரால் பலாயிரம் கோடி செலவு செய்தோம், அவரால் வெற்றிகளை பெற முடியவில்லை. தொடர்ந்து சரிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறார். என்றைக்குமே நீங்க இந்த மாதிரி அரக்கர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக தான் தங்கள் அழிவை சந்திப்பார்கள்.